எனக்கு வந்து தமிழ் தேசிய கொள்கை மேலே தான் ஈர்ப்பு இருக்குது, சரிங்களா? நான் வந்து நாம் தமிழர் கட்சி எனக்கு பிடிக்கும். அண்ணன் சீமான் அவரோட பேச்சு, அந்த கட்சியோட கொள்கைகள் எனக்கு நல்லாவே பிடிக்கும். அதை நான் கேட்டு நிறைய தெரிஞ்சுக்கிறேன், தெரிஞ்சு இது பண்ணுறேன். ஸோ அதனால் எனக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி அமைத்தா எனக்கு விருப்பப்படுறேன்.
டிஎம்கே ஆட்சி அமைச்சா நல்லாயிருக்கும். மகளிருக்கு நிறைய நல்ல உதவி திட்டங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால அவங்க வந்தால் நல்லாயிருக்கும். பெண்களுக்கு நிறைய சேஃப்டிஸ் இருக்குல்ல, அதனால. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, டிஎம்கே வரணும். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குது. ஆனால் நமக்கு டிஎம்கே வந்தால் கொஞ்சம் சேஃப்டி.
தளபதி
ஏன்னா அவர் மக்களுக்கு நிறையவே நல்லது பண்ணியிருக்காரு. அப்புறம் இங்கே இப்போ இருக்கிற இளைஞருக்கெல்லாம் விஜய் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இப்போ பொண்ணுங்களுக்காக நிறைய பேசினார், ஸ்கூல் பசங்களுக்காக நல்லா செஞ்சார். இப்போ இத்தனை வருஷமாக ஒன்றுமே பண்ணலை மு க ஸ்டாலின். இதுக்கப்புறம் அவர் நல்லா பண்ணுவார்னு எங்களுக்கு ஒரு ஹோப் இருக்குது. பெண்களுக்காக நிறைய பண்ணுவார். அண்டு மக்கள் எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, வீடு இல்லை, நிறைய பேர் வீடு இடிச்சிடுறாங்க.
புதுசா நிறைய எதிர்பார்க்குறோம். தளபதி வந்தா சிறப்பா நடக்கும்னு எதிர்பார்க்குறோம். வரட்டும், வழி விடுங்க. ஃபர்ஸ்ட் வழி விடாம எதுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறீங்க? வழி விடுங்க, விட்டு பாருங்க, அதுக்கப்புறம் தெரியும். எதையுமே முடிவு பண்ணாம பேசக்கூடாது. வரட்டும்,
ஒரு வாட்டி சான்ஸ் கொடுக்கணும்ல. எல்லாருமே ஃபர்ஸ்ட் தோத்துட்டு தான் வராங்க. அது மாதிரி எங்க தளபதி இருக்கட்டும், அவர் தோக்க மாட்டார், எங்க நம்பிக்கை இருக்கு, அவர் ஜெயிப்பார். தனிச்சு நிக்கணும், அவ்வளவுதான். கூட்டணி யாரும் தேவையில்லை, தளபதி மாஸ் காட்டுவார். ஆமா, தளபதி
தளபதி தான், நாங்க எல்லாம் இருக்கிறோம் அவருக்கு.
விஜய் தான் ப்ரோ. எதனாலனா அவர் நல்லதெல்லாம் பண்ணுவாரு. வேற இந்த ஆயிரம் ரூபா திட்டம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க மாசம் மாசம், அது இப்போ ஒழுங்கா கொடுக்குறதும் கிடையாது, எதுவுமே ஒண்ணுமே பண்ணவும் கிடையாது திமுக. இப்போ விஜய் வந்தாருன்னா எல்லாரும் விஜய் ஓட்டு விஜய்க்கு தான் ப்ரோ போவோம். நல்லது தான் ப்ரோ பண்ணுவார் எல்லாத்துக்கும். ஏதாவது ஹாஸ்பிட்டல், ஃப்ரீ ஹாஸ்பிட்டல் ஏதாவது நல்லா போட்டாருன்னா நல்லா இருக்கும். வந்தோடனே ஜெயிச்சிருவார் ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு அவர் நல்ல மனசுக்கு அவர் தான் ப்ரோ ஜெயிப்பார், ஆட்சி அமைப்பார் ப்ரோ. விஜய் தான் ப்ரோ வருவார், ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்குது ப்ரோ.
மு க ஸ்டாலின் தான் முதல்ல வர வர வரணும். காரணம் நிறைய உதவி பண்ணாங்க, அதுதான் காரணம். மு க ஸ்டாலின் தான் வருவார் கண்டிப்பா.
டிவிகே விஜய் அவர்கள் அண்ணா வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். மாற்றம் ஒன்று வேணும். எப்போவுமே நமக்கு ஏடிஎம்கே டிஎம்கே தான் வந்துட்டு இருக்கு. அதாவது மாற்றம் ஒன்று வந்துச்சுன்னா நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு மாறுதல் கிடைக்கும்னு நினைக்கிறோம். வந்தோடனே ஜெயிக்கிறதோட மக்களோட மனசுல இடம் முடிச்சிட்டாரு. ஒரு பெரிய ஆப்னன் கட்சியாக வந்தால் நல்லா இருக்கும். அடிப்படை அரசியல்
இல்லைன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா அவருக்கு அரசியல் தெரியும், அவருக்கு தெரியாமலாம் வர மாட்டாரு. நான் இரநூறு கோடி சம்பளத்தை விட்டுட்டு அவர் வராருன்னா சும்மா கிடையாது ப்ரோ. கரெக்டான ஸ்டெப் எடுக்கிறாரு. அடுத்தது எந்த டைம்ல என்ன பண்ணுவோம் தெரிஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி பண்றாரு. கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு.
இல்லை ப்ரோ, மக்களை சந்திக்கல, மக்களை சந்திக்க இப்போ பார்த்துட்டு தான் இருக்காரு. அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. அவர் எங்கே போனாலும் தடுக்கிறாங்க. அடுத்தடுத்து நீ சந்திப்பார், எலெக்ஷன் வருது, நீ நிறைய இடத்துல போடுவார், ஒட்டி போயிருந்தாரு.
அதான் மதுரை மக்களை பார்த்துட்டு தான் வந்தார் அவரு, பார்த்துட்டு தான் வந்தார். எல்லாம் எதிர்பார்க்குறாங்க, நல்லா நடக்கும். நம்
கூட்டணி வச்சா நல்லதுதான். கூட்டணி
வச்சு கூட்டணி எந்த மாதிரி கூட்டணினா, அவரு தான் சிஎம் கேண்டிடேட், புரிஞ்சுதுங்களா? வேற யாரு கூட தயவு செஞ்சு போக வேணாம். ஏன்னா அவரு சிஎம் வந்தவன் தான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைக்கிறாங்க. அதுதான் மெயின். ஆமாம் ஆமாம், அவரு ஆட்சியில் பங்கு கொடுக்கலாம், ஆனால் அவரு வந்து யாருக்கிட்டையும் பங்குக்கு போக வேணாம், அதுதான் நல்லது.
சீமான் இந்த அந்த தம்பி இருக்காப்புல, இவர் தான்.
இல்லை, அண்ணா ஒரு அண்ணா ஒரு கரெக்டான ஒரு பாதையில் தான் போயிட்டு இருந்தார். நானும் அண்ணனும் தம்பியும் எல்லாம் ஒன்று சேருவாங்க தான் நினச்சோம். பட் ஆனால் அண்ணன் கொள்கை கொஞ்சம் ஒத்து வரல, தம்பி வேற கொள்கை நான் வேற கொள்கைன்னு சொல்லிட்டாரு. சரி பார்ப்போம், அதை பொறுத்து வந்து பார்ப்போம். இன்னும் சொல்லலை, இன்னும் விஜய் என்ன சொல்கிறாரு தெரியல, அண்ணன் என்ன சொல்கிறாருன்னு தெரியல, பார்ப்போம். ஏடிஎம்கே டிஎம்கேக்கும் வாய்ப்பு இருக்குது இந்த டைமு, பார்ப்போம். ஆட்சி எப்படி கூட்டணி எப்படி அமையுதோ அதை பொறுத்து தான் கண்டிப்பாக மாறும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
வீடியோ எடுக்க பேசுறது
அதிக அதிக வாய்ப்பு வந்து அதான் டிவிகே கூட எந்த கூட்டணி அமையுதோ அதுக்கும் டிஎம்கேக்கும் கரெக்டான ஒரு ஆப்போசிட் பார்ட்டியாக இருக்கும். டஃப் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது நிறையவே.
எதிர்கட்சியாக வருவார்,
ரெண்டாவது ஒரு பெரிய கட்சியாக வர வாய்ப்பு இருக்குண்ணா. அடுத்து ஒரு பெரிய கட்சியாக வரணும், இந்த மாற்றம் வரும்.
ஓட்ஸ் எல்லாம் டிவிகே தான் இருக்கு, யங்ஸ்டர்ஸ் ஓட்ஸ் டிவிகே இருக்கு. சீனியர் சிட்டிசன்ஸ் தான் டிஎம்கே ஏடிஎம்கே. அதுலேயும் இப்போ ஏடிஎம்கே கொஞ்சம் கம்மியாக வந்துட்டாங்க, டிஎம்கே தான் ரூல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்டாக டிவிகே கட்சி ஒரு விஜய் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். தேர்ட்டி டூவில் கூட சிஎம்மா விஜய் வந்தால் கூட சந்தோஷம்.
கண்டிப்பாக வீட்டுக்கு ரெண்டு ஓட்டு கண்டிப்பாக இருக்குண்ணா டிவிகேக்கு, கண்டிப்பாக இருக்கு, வீட்டில் கண்டிப்பாக இருக்கு சப்போர்ட்டு. ஆனால் அது எந்த எலெக்ஷன் டைமில் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுங்கிறது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
டிவிகே டிவிகே வந்திருக்கனால இப்போ ஓட் பேங்கிங் எல்லாத்துக்கும் எல்லா கட்சிக்கும் நிறைய ஸ்ப்ளிட் ஆகும். அதனால இப்போ நல்லா ஒரு ஹெல்த்தி காம்படிஷன் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஜென்ரலாக சொல்லணும்
இளைஞர்களுடைய சப்போர்ட் வந்து மிஸ்யூஸ் பண்ணாமல் இருந்தால் சரி, அதுதான் இம்பார்ட்டன்ட். எல்லாரும் ஒரு ஆக்டர்ன்ற அதுக்கப்புறம் தாண்டி வந்து இளைஞர்கள் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறாங்க. அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணாமல் இருந்தால் சப்போர்ட் நல்லபடியாக இருக்கும்.
விஜய் விஜய் வந்தால் நல்லா இருக்குண்ணா. எந்த யாருக்குமே கெடுதல் பண்ணதில்லை. நான் எல்லா படம் பார்த்துட்டேன். அது இல்லாமல் அவரை பற்றி எனக்கு தெரியும், ஜெயிப்பாருன்னு நினைக்கிறேன்.
விஜய் தானா? ஏன்னா அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாம் நல்லா தான் செய்கிறாரு, எல்லாருக்கும் நல்லா உதவி பண்ணுவார்ண்ணா. ஆ அதெல்லாம் நல்லா ஜெயிச்சிடுவார்.
மதசார்பின்மை, ஜாதி அரசியல் பேசாத எதுவாக இருந்தாலும் சேர்ந்தலாம். கட்சி வந்து எப்படி இருக்கும்னா இங்கே இருக்கக்கூடிய மக்களை நேசிக்கூடியவனாக இருக்கணும். ஜாதியாக மதமாக பிரிக்காத எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியை ஆதரிக்கலாம்.
எந்த கட்சி பண்ணுறாங்கன்னு கிடையாது, எந்த கட்சியானாலும் இந்த மக்களை நேசிக்கணும், இந்த சமூகத்தை நேசிக்கணும். அதை விட்டு போட்டு இந்த சமூக பிரிவினையோடு இருக்கக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் ஆகாது. இப்போது நம்ம ஜாதி அரசியலையோ மத அரசியலையோ மட்டும் இல்லாமல் உங்கள் காக இப்போ ஒரு போர் நடக்குதுன்னா அந்த போர் வந்து ஆதரிக்கிறது கூட தப்பு தான். அங்கே இருக்கக்கூடிய மக்களை கூட பாதிக்கணும்ல. அதனால் அந்த போரை ஆதரிக்கக்கூடாது. பேச்சுவார்த்தை மூலியமாக எத்தனையோ நாடுகள் வந்து தீர்வு காணுது. ஆனால் போர் வந்து எந்த நாட்டுக்கு தீர்வு இல்லைன்னு சொல்கிறது எந்த கட்சியோ அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுக்கலாம். அதான் ஃபஸ்ட்டே சொன்னேன், மதசார்பின்மையோடு இல்லாமல் ஏடிஎம்கே தனித்துவமாக இருந்துச்சுன்னா நேற்றுக்கு ஏடிஎம்கே தனித்துவமாக தமிழ்நாட்டில் ஒரு தனித்துவமாக இருந்திருக்கும். அவங்ககிட்ட கூட்டணியாக இருக்கும்போது இந்த மக்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, தமிழ்நாட்டு மக்களும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. டிஎம்கேக்கு வந்து வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறது சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து எந்த ஒரு மதத்தையோ எந்த ஒரு ஜாதியோ தூக்கி பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அவங்க எதிர்த்து நிற்கிறான்னு சொல்கிறது வந்து ஆதரவு தெரிவிக்கலாம். அதுதான் ஃபஸ்ட்டு. அதுக்கு என்னென்னா அவர் சொல்கிறார்ல, பாயாசமாக பாசிசமாக அப்படின்னு. அவர் அப்போனா அது மதத்தை வந்து ஏற்கிறான்னு அர்த்தம். அப்போனா அவர் வந்து இந்த இந்த சமூகத்துக்கு அன்ஃபிட்டுன்னு தான் அர்த்தம். அவர் கொள்கை எதிர்ப்பு பிஜேபி இருந்தாலும் மதத்தை எதிர்க்கணும்னு சொல்லி இல்லை, ஜாதியை எதிர்க்கணும்னு சொல்லி இல்லை. நீ பெரியாரை சொல்லலாம், மணியம்மை சொல்ல, யாரை வேணால் சொல்லலாம். ஆனால் நீ ஜாதி எதிர்த்து நிற்கிற, மதத்தை எதிர்த்து நிற்கிற அப்படின்னு யாரை எதிர்த்து நீ பேசணும்? அவனை எதிர்த்து நீ ஒரு வார்த்தை கூட பேசாமல் எப்படி நீ வந்து பிஜேபி எதிர்த்து நிற்கிறேன்னு சொல்லலாம்? அவரை பற்றி பேசுகிற வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன், இந்த டைமிங் வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா முதல்ல பிரபாகரன் நல்லா சொன்னார், பெரியார் தான் எங்களோட தத்துவ ஞானின்னு சொன்னார். பெரியாரை வந்து இப்போ கால் ஓட்டு மிஸ்டேக், நாளைக்கு பிரபாகரனை மிதிக்கக்கூடிய ஆள். ஏன்னா நிலைத்தன்மை இல்லாத ஆள்கிட்ட அதை அவரை பற்றி பேசி வேஸ்ட்டு. மதத்தையும் ஜாதியையும் கடந்து ஒரு கூட்டணியாக இருக்கக்கூடிய டிஎம்கே இருக்கலாம், இல்லை இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய அரசியல்வாதியாக இருக்கலாம்.
இப்போ இருக்கிற சூழ்நிலையை பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அப்புறம் நிறைய கொலை கொள்ளை நடக்குது. அது நம்ம தினசரி வந்து பார்த்தீங்கன்னா செய்தியிலே பார்க்குறோம். கண்டிப்பாக மாற்றம் தேவை இருக்குது. மாற்றம்ன்றதுக்காக திமுக வேணான்ட்டு அதிமுக மாற்றம், அப்புறம் அதிமுக வேணான்ட்டு திமுக மாற்றம்ன்றத என்னை போன்ற இளைஞர்கள் கண்டிப்பாக யாரும் விரும்ப மாட்டாங்க. மாற்றம்ன்றதாலே புதுசாகவே இந்த அமைப்பையே மாற்றணும், அதை தான் நாங்கள் விரும்புகிறோம். கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். இப்போ இன்றைய சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இருக்கேன்னு வச்சுங்களேன், அரசியல் அமைப்பு இப்போ சில பேருக்கான இது வந்து எப்படி இருக்குன்னா, எந்த எங்களோட நாடு இப்போ இப்படி இருக்கணும், இந்த ஸ்டேட் இப்படி இருக்கணும் அப்படின்னு யோசிப்போம். அந்த மாதிரி இது பண்ணப்போ என்னோட இதில் நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தமிழ் தேசிய கொள்கை மேலே தான் ஈர்ப்பு இருக்குது, சரிங்களா? நான் வந்து நாம் தமிழர் கட்சி எனக்கு பிடிக்கும். அண்ணன் சீமான் அவரோட பேச்சு, அந்த கட்சியோட கொள்கைகள் எனக்கு நல்லாவே பிடிக்கும். அதை நான் கேட்டு நிறைய தெரிஞ்சுக்கிறேன், தெரிஞ்சு இது பண்ணுறேன். ஸோ அதனால் எனக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி அமைத்தா எனக்கு விருப்பப்படுறேன். இப்போ சமீபத்தில் விஜய் அவரும் வந்திருக்காரு. ம் அவரும் அவருடைய கொள்கைகளை சொல்லட்டும், விளக்கட்டும். மக்கள் எல்லாமே மக்கள் தான் ஏற்றுக்கிறதில் தான் இருக்குது. எங்கள் என்னோட கொள்கையில் நான் உறுதியாக இருக்கேன் கண்டிப்பாக. காலன் கால சூழ்நிலை மாறுது பார்த்தீங்களா? இப்போ இன்றைக்கே நேற்றுலாம் வந்து நம்ம பார்த்தோன்னா நடந்தே போயிட்டு இருந்தோம். இன்றைக்கி வேலை வந்துருச்சு. ஸோ பயணம் சீக்கிரமான பயணம் பயணம் போகணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பஸ்ஸில் போகிறோம், இது போகிறோம், மாறி மாறி போகும். அதுதான் கால ச கால சூழ்நிலை தான் அப்பப்போ மாற்றி அமைக்கும். கண்டிப்பாக பேசுகிறாருன்னா இப்போ நான் இப்போ ஆரம்பத்தில் நம்மளே ஒன்று இதை தான் நம்புகிறோன்னு வச்சுக்கோங்களேன். அதை நம்பிக்கையாக நம்ம அதை பற்றி செயல்படுறோம். ஒரு காலத்தில் அது என்ன அது ஏமாந்துட்டோம், இது நம்ம நம்பினது வந்து உண்மையாக இல்லைன்னு தெரியும் போது கண்டிப்பாக மாற்றம் வேண்டு தானே ஆகணும். அதனால் அவர் மாற்றி பேசுகிறாரு, அப்படி வச்சுக்கலாம் நம்ம. இன்னும் வந்து பலதரப்பட்ட மக்களுக்கு இன்னும் போய் சேரலன்னு நினைக்கிறேன். அதுக்கு காரணம் வந்து செய்தி ஊடகம் வந்து அவரோட நடத்துகிற செய்தி எதையுமே வந்து முழுமையாக ஒரு தொலைக்காட்சி செய்தி ஊடகத்தில் போடுறதே கிடையாது. தவறுதலாக ஏதோ ஒன்று பேசிட்டாரு, இல்லை யாரையா தாக்கி பேசிட்டாருன்றதை மட்டும், ஏதாவது தவறுதலாக நடந்ததை மட்டுமே செய்தி ஊடகங்கள் திரும்ப திரும்ப போடுறாங்களே தவிர, அவர் ஒன்று சிறப்பாக இந்த இதுக்கான போராட்டத்தை முன்னெடுக்கிறாரு, அந்த விஷயத்தை இது பண்ணுறதில்லை. இப்போ பாருங்கள், இன்றைக்கி வந்து அண்ணன் வந்து பனைமரம் ஏறி கல் இறக்கும் போராட்டத்தில் ஏறி இருக்காரு. இதை பற்றின பெருசாக இந்த ஊடகம் பேசுமா? பேசாது. ஏன்னா பேசுகிற இப்போ கல் என்பது என்ன, மதுவா என்ன? அது நம்மளோட உணவு தானே. அதுக்காக போராடுறாரு, இது பண்ணாரு. இப்போ அரசாங்கம் விற்கிற மதுபானம் வந்து என்ன தீர்த்தமா என்ன? இல்லைல்ல. அது என்ன சொல்கிறேன்னா, பக்கத்து மாநிலத்தில் கேரளாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, தெலுங்கானா எல்லாத்துலேயுமே கல்லுக்கான அனுமதி இருக்குது. அப்போ தமிழ்நாட்டில் மட்டும் அதை தடுக்க வேண்டிய இது என்ன? இந்த மாதிரி அதே மாதிரி நம்மளோட வலை வளங்கள்லாம் கொள்ளடிச்சிட்டு போகிறாங்க. அதுக்கான போராடுற கட்சியாக கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி தான் இருக்குது. இந்த கட்சி ஆட்சி அமைக்குதோ இல்லையோ, ஆனால் இந்த கட்சி இருந்தால் தான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. கண்டிப்பாக தொடர்ந்து களமாடுவோம்.
நடிகர் விஜய் வந்து ஆட்சி அமைச்சா நல்லா இருக்கும்ண்ணே. அவங்க நல்லது செய்வாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி அவங்களோட அந்த என்ன சொல்கிறது, பேசுகிற அந்த இது எல்லாமே நல்லாயிருக்கு. இல்லை, பசங்க ஓட்டு பூரா அவங்கள தான் நினைக்கிறேன். அவங்க போட்டு ஓட்டு போடுவாங்க, நல்லா செய்வாங்க, தனித்து போட்டியிடுவாங்க. நாங்கள் பார்ப்போம், எலெக்ஷன் பார்ப்போம். இல்லை, அவங்களே ஜெயிக்க வாய்ப்பு இல்லை. விஜய் விஜய் வந்தால் நல்லா இருக்கும். விஜய் சார் வந்தால்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு ஆட்டம் மாற்றம் இருக்கணும், அதுதான் மக்கள்லாம் ஆசைப்படுறாங்க. இரநூத்தி இருபத்தி நாலு தொகுதியிலும் அவர் மு க ஸ்டாலின் கொஞ்சம் ப ரொம்ப இது முன் முன்னிலை வச்சு முன்னிலை வச்சுட்டு எல்லா மக்களும் நல்லா செஞ்சு தான் வந்துட்டுருக்காரு. இருந்தாலும் பழனிசாமி அவர்கள் பாஜக சேர்ந்து கூட்டணி அமைச்சுக்கிட்டு அவங்களும் சீட்டுகள் கிடைக்குமான்னு ரொம்ப முயற்சி பண்ணுறாங்க. அதனால் இப்போது இட இடையில வந்து கூட்டணி கட்சி நிறைய இருக்குது. பன்னீர்செல்வம் இருக்கார், மற்ற ஆட்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்க மூலியமாக வர்றது கூட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் நினைக்கிறேன். ஆனால் ஸ்டாலின் முக்கியமாக வரதாக இருந்தால் கூட்டணி அமைச்சு வந்தால் வந்தால் தான் மூணு மூணு சீட்டு கிடைக்கலாம்னு நினைக்கிறோம். அதே மாதிரி அவர் எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி பிஜேபி இப்போ முத வந்து அவங்க இது பண்ணலை, இப்போ வந்து அவங்க ஜாயிண்ட் பண்ணி அவங்க எல்லாம் முன்னிலையை வை வகிக்கிறாங்க. அதனால் அவங்க அவங்க கூட்டணியும் அவங்க பாஜக தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஓட்டு மெஜாரிட்டி இருக்குமா தெரியுது. ஆனால் வரது வந்து உண்மை இருக்கலாம், பிஜேபியாக இருக்கலாம். ஆமாம் ஆமாம், அவங்க கூட இப்போ அமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வராருங்களா, அதனால் கொஞ்சம் முக்கியத்துவம் இருக்கும். அவர் கொஞ்சம் முன்னே வருவார்னு நினைக்கிறோம். விஜய் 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 கூட கொஞ்சம் விஜய் வந்து வந்து இப்போ கூட்டம் வந்து மக்கள் நல்லா பேசுகிறாரு. ஓரளவு வாய்ப்பு இருக்கும். ஆனால் அவ்வளோ மெஜாரிட்டி இருக்காதுன்னு தான் நினைக்கிறோம். அதில் அவருக்கு வந்து அரசியல் சினிமா பாணியில் தான் போயிட்டுருக்காரு. சினிமா பாணியில் பேசி வச்சுக்கிட்டு மக்களுக்கு அப்படி செய்யணும் இப்படி செய்யணுன்றாரு. அதெல்லாம் மக்கள் யோசிக்கிறாங்களா, மக்கள் யோசிக்கிறாங்க. பின்னாடி அந்த மாதிரி இதை வாய்ப்பெல்லாம் பண்ணிட்டுருக்காங்க. அதனால் சொல்ல முடியாது. கூட்டணியை வச்சு அவரும் கூட்டணி தான் சேருவார்னு நினைக்கிறோம். எது சார்? சீமான் சீமான் வந்து ரொம்ப ஓவராக இது பண்ணுறதுனால மக்கள் வந்து, ஆனால் அவர் வந்து வந்தால் வ வர்றதுக்கு வாய்ப்பு வர முடியாது. அவர் எவ்வளோ பரவாயில்ல மக்களுக்கு நல்லா செய்கிறா செய்கிறா அப்படின்னு எல்லாம் செய்யலாம் வைக்கலாம் பேசுகிறாரு. இருந்தாலும் கூட அவர் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மியாக தான் இருக்கும். சீட்டு டெபாசிட் கூட அவருக்கு வ வர வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் பா பார்க்கலாம். இருந்தாலும் அவர் வந்தால் கொஞ்சம் ஆட்சியில் மாற்றம் இருக்க தான் செய்யும். இதான் சீமானுக்கும் நல்ல ஒழுங்கு நல்லா பேசுகிறாரு, வைக்கிறாரு, எல்லாம் அன்பு கண்டிப்பாக செஞ்சிட்ருக்காரு. அது மக்கள் ரெண்டாயிரத்தி ஆமாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவரும் அந்த கூட்டணி சேர்ந்து கூட சொல்ல முடியல. விஜயகாந்தி அம்மாவும் அவங்க அவங்க பிரேமலதா அம்மாவும் பா விஜயகாந்த் கூட்டணி சேர்ந்து சே எந்த கூட்டணி சேரணும்னு வச்சுட்டு இருக்காங்க. அதனால் அவங்களும் ஓரளவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். அதில் இப்போ கடைசியில் பார்க்கும்போது தான் நமக்கு கூட்டணி ஆட்சி தான் அமையும். பிஜேக்கு பழனிசாமி கொஞ்சம் ஓரளவு வரலான்னு ஒரு வாய்ப்பு இருக்குது.